அரசியல் மேடைகளில் நாரசமாக பேசுகிற பேச்சாளர்கள் ரெண்டு திராவிட கட்சிகள்லையும் இருக்காங்க. அதில் ரொம்ப ஓவராக காது கூசுகிற அளவுக்கு பேசுகிற பேச்சாளர்கள் திமுகவில் அதிகமாக இருக்காங்க. அதுவும் இந்த sivajikrishnamurthy வாயை திறந்தாலே பச்சை பச்சையாக தான் வெளியே வருது. சசிகலாவுக்கு பெரிய அளவில் ஆதரவாளர்கள் இருக்காங்க. அவங்கள புரட்சித்தாய் சின்னம்மான்னு பெருமையாக குறிப்பிடுவாங்க. ஆனால் திமுக பேச்சாளர் sivajikrishnamurthy கொச்சை கொச்சையாக என்ன பேச்சு பேசுகிறார் பாருங்க. இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் இப்போ வைரல் ஆகிட்டு வருது.
இப்படி கண்ணை வந்துட்டு திறந்தான். என்னடா பண்ணேன்னு தான் கேட்டோம். எங்கள் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னா. நான் உடனே கேட்டேன், டே பன்னீர் பன்னீர், எங்கள் ஆயாவும் தாத்தாவும் செத்து ரொம்ப வருஷம் ஆச்சு, அது எப்படின்னு சொன்னீன்னா எங்கள் ஆயா அப்போல்லாம் ஜாக்கெட் போடாது. ஆமாங்க, சந்தோஷமாக விளையாடின்னு இருப்பேன் ஆயா கிட்ட. அந்த பொம்பளை உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு sasikala ரொம்ப பிடிக்கும், நல்ல பொம்பளை. செத்துடா, அது பாட்டுக்கு பணத்தாண்ட நின்றுது, அழுதுது, போச்சு, பொச்சான். சொந்த தேசிய கொடியை கொடுத்தாங்க, மடக்கி வாங்குச்சு, வீட்டுக்கு போச்சு. அவங்க அம்மாவுக்கு ஊதுவத்தி ஏற்றுறது அது பண்ணுறது எல்லாம் ஒழுங்காக பண்ணியிருந்து. அது நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிச்சா, நான் வருவேன்னு சொல்லிச்சா? விடுங்க. இந்த 32 பேரும் போய், அது ஆள் கொஞ்சம் உயரம், அது 3 படி மேலே நிற்கிது போயஸ் கார்டனில். இவெல்லாம் கீழே நின்றுங்கன்னு அம்மா அம்மா வந்துடு, அம்மா அம்மா வந்துடு, அந்த அம்மா வந்துடு. அதில் அந்த மதுசூதன் ஒரு குள்ள உக்கால வழி இருப்பான். இப்போ போயிட்டான் அவன். அவன் கையை பிடிச்சே இழுத்துட்டான். ஒரு சாதாரண கவுன்சிலர் சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னாவே கலர் கலராக கனவு வருமா வராதா? வருமா வராதா? அதுக்கு முதலமைச்சர் பதவியே சொன்னோன்னா அது கலர் கலராக கனவு வந்துடுச்சு. டெய்லரை கூப்பிட்டுது, பா நெக்கு ஜாக்கெட்லாம் அவுத்து போட்டு we neck jacket, V neck, அது முக்கா கை வந்துடுச்சு. பின்னில் போட்டுருந்துச்சு, அதை அவுத்து கடாச்சிட்டு கொண்டை, கொண்டை மேலே வலை, காலில் இந்த செருப்பு அவுத்து கடாச்சிட்டு சாக்ஸு, சாக்ஸு மேலே செருப்பு. இது வரைக்கும் அது கால், அது கொண்டை, அது உடம்பு என்ன வேணா போட்டுக்கிட்டோம். அப்படியே மொல்லமாக அந்த பால்கனியில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்துச்சு. வந்த உடனே ரெட்டை விரல ஆட்டுச்சு, அது கை, அதை ஆட்டலாம். அந்த கீழே இருந்தான் இல்லை கிரவுண்ட் ஃப்ளோரில், அவன் பூரா சின்னம்மாவை அம்மாவாக்குவோம், சின்னம்மாவை அம்மாவாக்குவோம். என்னடா இது, 34 வருஷமாக நடராஜனாலேயே முடியாது, இவனுங்க ஒரு செகண்டில் எப்படி பண்ணுவானுங்க? அவன் சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜு பார்த்தான், அடே இப்பெல்லாம் அம்மா வாங்க முடியாது, என்கிட்ட அனுப்புங்க, நான் ஆயா வாக்கி அனுப்புகிறேன்னு சொல்லி அவன் ஆயா வாக்கி அனுப்பிச்சு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.